ஓசூர் நீர்நிலைகளில் விதிகளை மீறி ரசாயன கலவையில் தயாரிக்கப்பட்ட விநாயகர் சிலைகள் இறக்கிவிடப்பட்டதாக புகார் எழுந்துள்ளது. ஓசூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் பொது இடங்களில் வைத்து வழிபாடு செய்யப்பட்ட விநாயகர் சிலைகள் ராமநாயக்கன் ஏரி, சந்திராம்பிகை ஏரி ஆகியவற்றில் கரைக்கப்பட்டன. ஆனால் ரசாயன கலவையில் தயாரிக்கப்பட்டவை என்பதால் விநாயகர் சிலைகள் நீரில் கரையாமல் ஏரிக்கரையில் குப்பை மேடாக ஒதுங்கியுள்ளன. இதனால் ஏரிகள் மாசடையும் நிலையில் உள்ளதாக சமூக ஆர்வலர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். நீரில் வாழும் உயிரினங்களுக்கோ சுற்றுச்சூழலுக்கோ பாதிப்பு ஏற்படாத வகையில் தயாரிக்கப்படும் விநாயகர் சிலைகள் மட்டுமே நீர்நிலைகளில் கரைக்கப்பட வேண்டும் என தமிழக அரசு கட்டுப்பாடு விதித்துள்ளது. இதன் காரணமாகவே காகிதம், கிழங்கு மாவு மற்றும் எளிதில் கரையக்கூடிய சாயங்களை கொண்டு விநாயகர் சிலைகள் தயாரிக்கப்படுவதாக தயாரிப்பாளர்கள் தெரிவித்திருந்தனர். எனினும் சில இடங்களில் விதிகளை மீறி ரசாயன கலவையில் விநாயகர் சிலைகள் தயாரிக்கப்பட்டிருப்பது தற்போது அம்பலமாகி உள்ளது. எதிர்காலத்தில் இதுபோன்ற முறைகேடுகள் நடைபெறாத வகையில் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் விநாயகர் சிலைகளை ஆய்வு செய்ய வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.